Promise. I promise to pay the sum of rupees owed to you. இப்படித்தான் காகித பண நோட்டில் எழுதியிருப்பார்கள். Promise, promise, நிச்சயமாக நான் இதை செய்வேன், கட்டாயமாக நான் செய்வேன் என்று சொல்லக்கூடிய ஒரு உறுதிமொழிதான் அந்த பிராமிஸ். பிரம்மாண பத்திரம் என்றெல்லாம் சொல்வார்கள் அரசியல்வாதிகள். இந்த பிரமாண பத்திரம் என்பது அதன்படி நான் செய்தேன் அல்லது செய்து கொண்டிருக்கிறேன் அல்லது செய்யப்போகிறேன் என்பதை குறிப்பதற்காக அப்படி ஒரு எழுத்துக்கள் அடங்கிய ஒரு பத்திரம்தான். அதை நிறைவேற்ற வேண்டும். பல அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே பல பிராமிஸ் வாக்குறுதிகள் அளிக்கின்றனர். ஆனால் அதை நிறைவேற்றுவதே இல்லை. சிலர் 50 விழுக்காடு, இன்னும் சிலர் 90 விழுக்காடு. இப்படி பல கட்சித் தலைவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான் இதை செய்வேன் அல்லது அதை செய்வேன், இப்படி செய்வேன், அப்படி செய்வேன் என்று அவர்கள் வாக்குறுதி அளிப்பார்கள், ஓட்டு போட சொல்வார்கள். ஆனால் அவர்கள் யாரெல்லாம் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் நிறைவேற்றுவது மிக குறைவே. ஆனால் அந்த I promise to pay the sum of rupees owed to you என்பது கைமாற்றல் தான். என்னிடம் இருப்பதை உன்னிடம் கொடுப்பது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு உறுதிமொழி, பணத்திற்காக சொல்வதுதான். அது நம்முடைய இந்திய காகித பணத்தில் அப்படி எழுதப்பட்டிருக்கும். கவர்னர் எழுதியிருப்பார் அல்லது RBI, Reserve Bank of India அப்படி எழுதி கொடுத்திருக்கும். அதுபோல வாக்குறுதிகளை அளிப்பவர்கள் செயல்படுத்தினால் அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும், திரும்பவும் ஆட்சிக்கு வர முடியும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் தோற்றுப்போவார்கள். வாக்குறுதியை நிறைவேற்றாத எந்த அரசியல்வாதியும் திரும்பி பதவிக்கு வரவே முடியாது என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நண்பர்களே, நீங்கள் யாருக்காவது பிராமிஸ் பண்ணியிருந்தால் அது என்ன செய்தீர்களா, செய்யவில்லையா, காலம் கடந்து போகிறதா என்பதையெல்லாம் நீங்கள் தெரிவித்தால் எல்லோருக்கும் புரியுமே என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.